Lanka Loop சேனலோட அனைத்து உறவுகளுக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இன்றைய நாளையும் மிக முக்கியமானதொரு மர்மங்கள் பொதிந்த ஒரு செய்தி ஒன்று கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமா விரிவா பார்க்க போறோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்து ஒரு பெண்ணோட புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்கள்ல அதிகமா பகிரப்படுது. வேதனைக்கு உள்ளாக்கிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. சில பேருக்கு இந்த பெண்ணோட பிறந்த நாள் அல்லது திருமண நாளுக்குரிய விஷயம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்கள்ல எல்லாருமே யோசிச்சிருக்கலாம். இருந்தாலும் அந்த பெண் உருக்குலைந்த நிலையில சடலமா மீட்கப்பட்டதுதான் தற்போது அதிர்வலையையும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேருவில போலீஸ் பிரிவுக்கு ஒரு முறைப்பாடு கிடைக்குது. அதாவது தங்களுடைய இருபத்தைந்து வயதான பெண்ணை காணல, ரெண்டு நாளா காணல, எங்க போனாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, கால் பண்ணாலும் ஆன்சர் கிடையாது, இது நீங்க தான் விசாரிச்சவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சு எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்னு அந்த பெண்ணோட பெற்றோர் குறித்த போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு கொடுக்கிறாங்க. அதனோடு சேர்த்து ரிலவெண்டா என்ன நடக்குது அப்படின்னா, பாழடைஞ்ச கிணறு ஒன்றிலிருந்து சடலம் ஒண்ணு இருக்கிறதா ரகசிய தகவல் போலீசுக்கும் கிடைக்குது. இந்த ரெண்டையும் வச்சு பார்த்த போலீசார் உடனடியாக கோர்ட்டுக்கு போய் ஓர்டர் எடுத்து கிணற எப்படியாவது சோதனைக்கு உட்படுத்தி சடலம் இருக்குதான்னு கண்டெடுக்கணும்ன்றதை சொல்லி கோர்ட் மூலமா ஓர்டர் எடுத்து குறித்த கிணற பெக்கோ இயந்திரம் மூலமாக தோன்றாங்க. சடலமும் கண்டெடுக்கப்படுகிறது. சந்தேகமும் அதிகரிக்குது போலீசாருக்கு. இருபத்தைந்து வயதான நடேஷ்குமார் வினோதினி இவங்க திருகோணமலை சேருவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தங்க நகர் பகுதியைச் சேர்ந்தவங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி காணாம போன பெண் உருக்குலைந்த நிலையில சடலமா மீட்கப்பட்டது குடும்பத்தாருக்கு மாத்திரம் கிடையாது, ஊர் ஊராகவும் சோக அலையை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சடலமா மீட்கப்பட்ட இருபத்தைந்து வயதான நடேஷ்குமார் வினோதினி என்ற யுவதியும் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அயல் கிராமமா இருக்கக்கூடிய கிளிவெட்டி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதான உதயகுமார் விஷ்ணுகாந்துக்குன்னா காதல் தொடர்பு இருந்ததா ஊர் ஊரா சொல்லப்படுது. அது உறுதிப்படுத்தப்பட்டும் இருக்கு. இந்த நிலையில இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடந்த மே மாதம் மட்டக்களப்புக்கு போய் ரெண்டு பேருமே ஒன்னா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மே மாதம் முப்பத்தோராம் தேதி அந்த யுவதியோட பெற்றோருக்கு ஒரு கோல் போகுது. அழுது புலம்பி அந்த பொண்ணு கதைக்கிறாங்க. இரவுல வீடியோ கால் மூலமா பேசுறாங்க. நான் ஊருக்கு வரணுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு வீட்டாருக்கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா கால் பண்ணா தொடர்பு இல்லாம போகுது. குடும்பத்தாருக்கு கவலையாவும் இருக்கு, சந்தேகமாவும் இருக்கு. இதுக்கப்புறமா அந்த காதலியோட பெற்றோர் நிறைய தரம் கால் பண்ணியும் ஆன்சர் கிடையாது. அதுக்கப்புறமா காதலனோட போனுக்கு கால் பண்றாங்க, அவரும் ஆன்சர் கிடையாது. ஆனா பதிமூன்றாம் தேதி அழைப்பை ஏற்படுத்தும் போது நான் வேலையில நிக்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு அக்காட்ட கால் பண்ணி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வினோதினியினுடைய சடலமா மீட்கப்பட்ட பெண்ணுடைய தம்பி கிட்ட அவர் சொல்றார். அதுக்கப்புறமா தொலைபேசி அழைப்பெடுத்தா அவர் ஆன்சர் பண்ணல. உடனடியா என்ன பண்றாங்கன்னா, சேருவில அத்தோட மூதூர் போலீஸ் நிலையங்கள்ல முறைப்பாடொன்னு யுவதியினுடைய குடும்பத்தாரால கொடுக்கப்படுது. அதுக்கப்புறமா ஊரோட எல்லையில பாழடைஞ்ச கிணத்துல இருந்து துர்நாற்றம் வீசுது, சடலம் ஒண்ணு இருக்கலாம் என்கின்ற அடிப்படையில ரகசிய தகவலும் கிடைக்குது. தோண்டி எடுக்கிறாங்க. குறித்த பெண் சடலமா மீட்கப்படுறாங்க. உருக்குலைந்த நிலையில இருக்கிறதால மே மாதம் அவங்களுடைய தொடர்பு துண்டிக்கப்பட்டதுக்கு அப்புறமா கொலை செய்யப்பட்ட இந்த பாழடைந்த கிணற்றுல தூக்கி வீசப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்திலையும், அல்லது ரெண்டு பேருக்கும் இடையில ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமா குறித்த பெண் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் அப்படின்ற கோணத்திலையும் போலீசாருடைய விசாரணை நடக்குது. இதையும் தாண்டி காதலன் இப்போ வரைக்கும் போலீசாருக்கு கிடைக்கல, அதாவது தலைமறைவாகி இருக்கார் என்றது மிக முக்கியமானது. அதனால இது கொலைதான் அப்படின்ற கோணத்திலையும் போலீசார் தீவிர விசாரணையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் லங்கா லூப்புக்கு உடனடியாக என்ன செய்தி கிடைக்குதோ அதனை உடனடியாக லங்கா லூப் சேனல் மூலமாக உங்களுக்காக தாரத்துக்கு ரெடியா இருக்கிறோம். எனவே லங்கா லூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.